இது யாருடையது?
என்னுடையதான். உங்களுக்கு எப்படி கிடைத்தது?
என்னையே கேட்கிறாயா? தெரியாமல் கேட்கிறாயா? இல்லை உன் திருட்டுத்தனம் பக்கத்தில் இருக்கும் உத்தமைக்கு தெரிந்து மானம் போய்விடக் கூடாதே என்று மறைக்கிறாயா? நேரடியாகவே கேட்கிறேன். எங்கள் வீட்டிற்கு நீ வந்திருக்கிறாய்.
ஆமா, வந்தேன்.
ஏன் வந்தாய்? என் வீட்டில் உனக்கு என்ன வேலை? ஏன் விழிக்கிறாய்? என் அப்பாவுக்கும் உனக்கும் நெடுநாளைய பகை. அந்த பகைக்கு ஒரு முடிவு கட்ட பாதுராத்திரியிலே புகுந்திருக்கிறாய். கொலை செய்ய வந்தாயா அல்லது கொள்ளையடிக்க வந்தாயா?
அது எங்களுக்கு பழக்கம் அல்ல. நம்ப வைப்பது, நடுத்தெருவிலே விட்டு விடுவது, உள்ளத்திலே ஒன்று உதட்டிலே ஒன்று வைத்துக் கொண்டு வாழ்கிற உங்களை போன்றவர்கள் வேண்டுமானால் கொலை செய்யவும் துணிவார்கள். நாங்கள் மனசாட்சிக்கு பயந்து வாழ்கிறவர்கள்.
உன்னிடத்தில் நான் பேசவில்லை.
என்னிடத்தில் இப்போது எப்படி பேசுவீர்கள்? மானாக தேனாக இருந்த காலம் மலையேறிவிட்டதல்லவா?
தங்கம்,
தங்கம், என்னம்மா என்னென்னமே பேசுகிறாய்? சற்று நேரம் பேசாமல் இரு.
குப்பத்திலே நான் ஒரு பெரிய வீரன், பக்கத்திலே பத்தினி என்ற திமிருடனா பேசுகிறாய்.
தங்கம் எனக்கு மனைவியா?
இன்று உனக்கு, நாளை யாருக்கும்.
அண்ணா, நாவை அடக்க மறந்து விட்டீர்கள். நினைவுபடுத்துகிறேன். உங்களை தவிர இந்நேரம் வேறு யாராவது பேசியிருந்தால் நடப்பதே வேறு.
என்னடா நடக்கும்? இப்பவும் சொல்கிறேன், நீ ஒரு கேடி, அவள் ஒரு குறுகேடி. அண்ணா, யாரடா அண்ணா?
என்ன இது? நீங்கள் ஒரு மனிதர் தானே?
அண்ணா, மறுபடியும் அண்ணா.
ஐயோ, இந்த அநியாயத்தை கேட்டு யாருமே இல்லையா? ராஜா, ராஜா, அடிக்காது, அடிக்காது ராஜா.
போங்கம்மா, இந்த திருட்டு பயலை உயிரோடு விடக்கூடாது.
ரஹீமை தேட வரலடா.
ரஹீம் அப்பேற்பட்டவர் அல்லப்பா.
குப்பத்துல கஷ்டம்னு சொன்ன நான் தான் அந்த பிள்ளைக்கு துணிமணி எல்லாம் கொடுத்தேன்.
என்ன பாம்புன்னு தெரிஞ்சு பால் பார்த்திருக்கீங்களா? நீங்களே இவனுக்கு உதவி செய்திருக்கீங்களா? தங்கம், தங்கமே தான்.
ராஜா, நீ சொல்லியா அந்த தங்கமா?
ஆமா.
என் அப்பாவை குற்றவாளியாக்கி, அம்மாவை அநாத பிணமாக்கி, தங்கை வேறாக நான் வேறாக எங்கள் குடும்பத்தையே குட்டிச்சுவராக்கினாரே உங்கள் அப்பா. இதற்கு பிறகு மான ரோஷமற்று உங்கள் வீட்டு மருமகளாக வராமல் உங்கள் மாஜி டிரைவர் மாணிக்கம் பிள்ளையின் மகளாக இருக்கிறேனே, இதுவே போதும். என்ன, மாணிக்கம் பிள்ளையினுடைய மகளா?
மாணிக்கம் பிள்ளை, தங்கம், தங்கம்,
தங்கம். இவர் தாம்மா மாணிக்கம் பிள்ளை.
அப்பா, அப்பா,
அம்மா,
என்ன இது? எல்லாரும் இங்க இருக்கீங்க? என்ன இது?
ஒண்ணும் இல்ல மேரி, ஒண்ணும் இல்ல.
தங்கம் எங்க இருக்கேனே?
தங்கத்தை உனக்கு தெரியுமா மேரி?
ஓ, என் கூட பிறந்த மாதிரி
மாதிரி இல்லம்மா, தங்கம் உண்மையிலேயே உன் கூட பிறந்த சகோதரி.
அண்ணா.
மரகதம், இனிமேலும் மறைச்சு வச்சிருந்த பிரயோஜனம் இல்லை. மேரி, இவ்வளவு நாளும் நம்ம வீட்டுல டிரைவரா இருந்த மாணிக்கம் பிள்ளைதான் உனக்கு உண்மையிலேயே தந்தை.
ஆமாம்மா, அவர்தான் உன்னை பெற்றவர். ஜேம்ஸ் அண்ணா உன்னை வளர்த்தவர்.
என்ன மரகதம், திகைச்சு நின்னுட்ட?
இல்லைண்ணா, என் மனசுல இருந்து பெரிய கவலை நீங்கிறது போல இருக்கு.
அண்ணா, தங்கத்தை நீங்கள் உங்கள் உயிரினும் மேலாக நேசிக்கிறீர்கள், அது எனக்கு தெரியும். ஆனால் தங்கம் உங்கள் சந்தேகத்திற்கு பலியாகி இருக்கிறார். அதற்கு காரணம் அந்த குழந்தையாக கூட இருக்கும். அந்த குழந்தை ஒரு அனாதை குழந்தை. தங்கம் தற்கொலை செய்து கொள்ளும் போது நான் தான் அவளை தடுத்து காப்பாற்றினேன். அவளுடைய மன நிம்மதிக்காக அந்த குழந்தையை அவளிடமே வளர்த்து வரச் சொன்னேன். தங்கம் உண்மையிலேயே மாசற்றவள். அல்லாவின் மீது ஆணையாக நான் சொல்வதெல்லாம் சத்தியம்.
மரகதம், நீ நினைச்சபடி மாணிக்கம் பிள்ளை மகளே உனக்கு மருமகளாயிட்டான். இனி சீக்கிரமா இந்த கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதுதான்.
அண்ணா,
என்னம்மா, என்ன மரகதம் அழுகுற?
அண்ணா, எங்களுக்கு இருக்கிற ஒரே பிள்ளை ராஜு, அவனுடைய கல்யாணத்தை அவங்க அப்பாவுக்கு தெரியாம நடத்தணும். அது சாதாரண பாவம் இல்லை. இந்த காட்சியை அவர் பார்க்க வேண்டாமா? என்ன இருந்தாலும் ராஜனை பெத்தவர்.
உண்மைதாம்மா. ஆனா இந்த கல்யாணம் நடக்கிறது ஆள வந்தாருக்கு தெரிஞ்சா அது நடக்காதுன்னு தானே அவருக்கு தெரியாம செய்யறோம்.
என் மனசு கேட்கலையே அண்ணா. அண்ணா, கொஞ்ச நேரம் இந்த முகூர்த்த வேலையை தள்ளி வைங்க. நானே போய் அவர் கால விழுந்து எப்படியாவது கூட்டிட்டு வந்துடுறேன்.
மரகதம், நீ ஆள வந்தாரோட இவ்வளவு நாள் பழகிருந்தோம் அவருடைய குணம் தெரியலையே. உடும்பாவது தன்னுடைய பிடியை விடும். ஆனா ஆள வந்தார் பிடிச்ச பிடியை விடவே மாட்டார். மரகதம், கொஞ்சம் பொறுமையாயிரும்.
அவங்க அங்கதான் போயிருக்காங்க. கல்யாணமா? கல்யாணமா பண்ற? உனக்கு கர்மத்தை பண்றதா? நீ கர்மம் பண்ற. அடிச்சு கொண்டவன வேலைக்காரி பிச்சைக்கார நாய்க்கும் என் மகனுக்குமா கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்.
ஐயா ஐயா, தயவு செய்து ஆத்திரப்படாதீர்கள். நீங்கள் இதுவரை செய்த பாவத்திற்கு பிராயச்சித்தமாக அந்த கல்யாணத்தை நீங்களே முன்னின்று நடத்தி வையுங்கள்.
நானா பாவம் செஞ்சவன்? அடே, உன்னை தொலைச்சிருவேன், சுட்டு கொள்வாங்க, சுட்டு கொள்வாண்டா உன்னை.
ஐயா ஐயா, ஆத்திரப்பட்டு என்னை சுட்டு விடாதீர்கள். நான் யாரென்று தெரிந்தால் பிறகு நீங்களே வருத்தப்படுவீர்கள்.
யாரா இருந்தா எனக்கு என்னடா? நீ தான் என் குடும்பத்துக்கு ஜென்ம விரோதி, நீ தான் என் எதிரி.
ஐயோ, நான் உங்கள் எதிரி அல்ல அப்பா, நான் தான் உங்கள் மகன் ராஜு.
என் மகன், என் மகனாடி ஏமாத்தையா அழிக்க. உள்ள வண்டியா.
என்னோட தொலைஞ்சாரா நீ?
என்னால முடியாது எஜமா. அப்புறம் அந்த மாணிக்கம் பிள்ளை மாதிரி என்னையும் மாட்ட வச்சுக்கலையே, உங்களுக்கு ஓடி
அம்மா, என்ன மன்னிச்சுக்கோங்க.
எழுந்துருங்க.
அம்மா, நீங்க பெரும் புண்ணியத்தை செய்தவர், நான் மகா பாபத்தை செய்தவர். என் குடும்பத்துக்கு நீங்க நல்லதே செய்துட்டு வர்றீங்க. ஆனா நான் துரோகி அம்மா, துரோகி.
நீங்க துரோகியா? எப்படி இருக்க முடியும் மாணிக்கம் பிள்ளை? நாங்களே உங்களுக்கு துரோகம் செய்திருக்கோம்.
இல்லம்மா, இல்ல. உங்க மகன் ராமுவை தூக்கிட்டு போய் ரயில்வே தண்டவாளத்தில் போட்டு துரோகி அம்மா. நான்
ராமுவை தூக்கிட்டு போனது நீங்களா? தண்டவாளத்துல போட்டா கொன்னுட்டீங்க.
சாகலம்மா, சாகல. யாரோ ஒரு முஸ்லீம் வந்து காப்பாத்திட்டு போனார்.
என்ன, முஸ்லீம் எடுத்து காப்பாத்தினாரா? அப்படியே ரஹீம் தான் ராமு, ரஹீம் தான் ராமு,
ரஹீம் ராமு, என் மகன் ராமு, ரஹீம், ரஹீம், ரஹீம் எங்க?
ரஹீமே கொண்ட ஒரு வீட்டுக்குள்ள வச்சு பூட்டி அந்த வீட்டுக்கே தீய வச்சுட்டு இருக்காரு நம்ம எஜமான்.
ஐயோ, ராமு, ராமு, ராமு!
அப்பா,
அப்பா, அப்பா, உங்க அப்பா இஸ்மாயில் மேல இருக்கிறான். கொஞ்ச நேரத்துல அங்க போயிடுவாடா. உனக்கு நானே வைக்கிற கொல்லி, உனக்கு நானே வைக்கிறேன்டா கொல்லி.
அப்பா கதவு திறந்து. தம்பி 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 தம்பி, ரஹீமே நம்ம ஐயா தீய போட்டு கொளுத்திட்டு இருக்காரு.
அழிஞ்சு போடா, அழிஞ்சு போ. யாரு காப்பாத்த போறேன்? கொன்னுடுவேன், கொன்னுடுவேன். என் எதிரி அவனுக்கு கொல்லி வைக்க அவன் அழியறத பார்த்து ஆனந்தப்படுறேன்.
நீங்க வைக்க கொள்ளி உங்க எதிரிக்கு இல்லைங்க. நான் பெத்த பிள்ளை ராமுக்கு, உங்க மகனுக்கு.
ஏமாத்துற மாதிரி உன்னை ஏமாத்தி இருக்கிறான்.
நான் சொல்றதை கேளுங்க சார், தயவு செஞ்சு நான் சொல்றதை கேளுங்க. ரஹீம் தான் உங்க மகன் ராமு. பிறந்த நாள் கொண்டாடுறது போது உங்களை கொல்ல வந்தேன், குறி தவறி போச்சு. அதுக்கு பதிலாக ராமுவை தூக்கிட்டு கொண்டு போய் ரயில்வே தண்டவாளத்தில் போட்டேன் நான். ஆனந்தா, நான் சொல்றது கேளுங்க. ரஹீம் உங்க வீட்டுல இஸ்மாயிலே இது சொன்னார். அவன் நேரம் தூக்கிட்டு என்னுடைய எஞ்சி தான் வந்தார். இந்த பாருங்க, கடுக்கு. அப்பா,
என் மகன் ரஹீம்,
என் மகனா ராமு, என் மகனா ராமு, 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 அப்பா, ராமு,
அப்பா,
அம்மா, அம்மா, என்னம்மா இது? ஐயோ, ஐயோ, அம்மா, ஐயோ, அப்பா.
ஒண்ணு
யாரு எனக்காக அழவாடா? எனக்கு எது நடக்கணுமோ அது நடந்துடுச்சு. ராமு, ஏன் என்ன காப்பாத்தல?
அதான் உங்களுக்கு
ராமு, எங்க? ஐயோ, ஐயோ, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே, எனக்கு ஒண்ணுமே தெரியலையே.
முருகா, முருகா, நான் செய்த பூஜைக்கு இதுதான் பலன். கடவுளே, நீ இருக்கியா இல்லையா?
இருக்கிறார் மரகதம், கடவுள் உனக்கு இருக்கிறார். நீ உண்மையா பூஜிச்ச, அதனாலதான் நான் உயிரோடு தப்பிச்சேன். நான் கடவுளை ஏமாத்தினேன். அப்பா, எத்தனை தடவை எனக்கு நீங்க கேட்கவில்லையே. இப்பொழுது படுகிறேன். நான் சாகரத்துக்குள்ள எல்லாருக்கும் யாருக்கு கெடுதல் செய்யணும், அவங்களுக்கு அமல்లి செஞ்சிடணும். மாணிக்கம் பிள்ளை எங்க? மாணிக்கம் பிள்ளை எங்க? மாணிக்கம் பிள்ளை எங்க? தங்க எங்க? தங்க தங்க உன் காலில் விழுந்து காடுகிற தங்க. உனக்கு எவ்வளவு கொடுமைகளை செஞ்ச. நீ என் மகன் ராஜனை கேட்டுக்கிட்டு சகிக்குமா இருமா, சகிக்குமா இரு. அவன் ராஜா எங்க? அப்பா எங்க ராஜா? அப்பா ராஜா சகிக்குமா இருடா. என்ன போல லட்சியம் இல்லாம நடக்காதே, எல்லாருக்கும் நீதியோட நட. ஜேம்ஸ் எங்க? கொஞ்சம் குட்டி ஜேம்ஸ், ஜேம்ஸ், உங்க மகன் மேரி.
இதோ இருக்கிற ஆளவந்தார். ஆளவந்தார், மேரி என்னுடைய குழந்தை இல்லை, மாணிக்கம் பிள்ளையினுடைய குழந்தை.
குடும்பம் எப்படி எப்படி ஒண்ணு சேர்ந்திருக்கு. என் மகன் ராம எங்க? ராம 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 முகத்தை பார்க்க கூட முடியல. ராமு, என் பணம் காசு படிஞ்சதில்லை, ஏழைகளுடைய ரத்தக்கரை படிஞ்சது. அந்த பணத்தை எடுத்து ஏழைகளுக்கு நீ என்னென்ன செய்யணும் நினைக்கிறீ? நம்ம இடத்தை குப்பத்து ஜனங்களுக்கே கொடுத்துடு. சரி, நான்
அப்பா ஆளவந்தார், எங்க போறீங்க?
இதை நான் இருத்துக்கு என்ன செய்ய போறேன்?
அப்படி சொல்லாதீங்க ஆளவந்தார். குற்றம் செய்வதுதான் மனிதனுடைய இயல்பு. அந்த குற்றத்தை எல்லாம் நினைச்சு வருத்தப்பட்டுட்டானா அப்போதே கர்த்தர் அவனை மன்னித்து விடுவான். அதுதான் பாவம் மன்னிப்பு.
மிஸ்டர் ஆளவந்தார், நீ செய்த குற்றங்கள் ருஜுவாக்கப்பட்டு விட்டது. உம்மை கைது செய்ய வந்திருக்கிறோம்.
விண்ணோடு கலந்துவிட்ட அந்த விவேகியின் உபதேசம் என்னோடு என்றென்றும் இருக்கும். மனம் மாறினால் போதும், மதம் மாற வேண்டிய அவசியமில்லை. இனி மாற வேண்டியது மக்கள் சமுதாயம், அதன் வளர்ச்சிக்கு தேவையான பொருளாதாரம், அவ்வளவுதான். ஆகவே இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு எடுத்துக் கொடுங்கள். எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓர் தாய் வழிவந்தவர்கள் என்ற பரந்த நோக்கத்தை நிரந்தரமாக்குவோம். வாழ்கனம் சமுதாயம், வளர்கனம் சகோதர பாசம்.